ஆத்ம வணக்கம் அனைவருக்கும். ராகு காலம் யாருக்கு பாதிப்பை தராது? இரவில் செய்தாலும் அரவில் செய்யாதே அப்படிங்கக்கூடிய ஒரு பழமொழி உண்டு. பொதுவாக நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலத்தில் எந்த ஒரு நல்ல விஷயமும் பண்ண மாட்டாங்க. ராகு காலம் பார்த்து தான் பண்ணுவாங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும். இந்த ராகு காலம் எல்லாருக்கும் பாதிப்பை கொடுக்குமானா அப்படி கொடுக்காது. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன ராசியானாலும் இருந்துட்டு போங்க, என்ன லக்கணமாகனாலும் இருந்துட்டு போங்க, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் Raghu baghavan மேஷத்திலேயோ அல்லது ரிஷபத்திலேயோ கடகத்திலேயோ விருச்சகத்திலேயோ கன்னிலேயோ அல்லது மகரத்திலேயோ இருந்ததுன்னா ராகு காலத்தை பற்றி எந்த பயமும் தேவை கிடையாது. ராகு காலம் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாது. அதே போல ராகு தசையோ ராகு புத்தியோ ராகு அந்தரமோ நடக்கக்கூடிய ஜாதக அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ராகு காலத்தை பற்றி எந்த பயமும் தேவை கிடையாது. ராகு காலம் எந்த ஒரு தீங்கையும் செய்யாது. இப்போ இந்த தசையோ புத்தியோ நடக்கலை, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எந்த அமைப்புலையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஜனன ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு 3, 6, 11 கோச்சார ராகு வரும் காலகட்டத்தில் அந்த 18 மாதமும் ராகு காலத்தை பற்றி எந்த பயமும் தேவையில்லை.